Kumbakonam அருகே பிரசித்தி பெற்ற துர்க்கையம்மன் ஸ்தலமாக விளங்கும் அம்மன்குடி கைலாசநாதர் பார்வதி அம்மன் திருக்கோவிலில் துர்க்கையம்மன் இல்லத்தில் சிவபெருமானை நோக்கி 13 ஆண்டுகள் தவம் செய்த தலம் என்பதால் இது அம்மன் குடி கொண்ட தலம் என்பதால் இவ்வூர் அம்மன்குடி என போற்றப்படுகின்றது. மேலும் இத்தலத்தில் பெருமை அறிந்த ராஜராஜ சோழன் வழிபட்ட தலம். கிழக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் அஷ்டபூஜ துர்க்கை அம்மனுக்கு ஆடி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு விசேஷ அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து வெள்ளி கவசத்துடன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் வந்து அர்ச்சனைகள் செய்து வழிபட்டு மகிழ்ந்தனர்.
நமது அம்மன்குடி கிராமத்திலே வீட்டிற்கக்கூடியவள் அருள்மிகு அஷ்டபுஜ துர்கா பரமேஸ்வரி. இந்த ஊருக்கு பேர் அம்மன்குடி அப்படின்னு பேர். அம்மன் குடி கொண்டாகையால் இந்த ஊரிற்கு அம்மன்குடி என்ற காரண பெயராயிற்று. மகிஷாசுரன் என்ற ஒரு அசுரனை வதம் செய்த பிறகு இந்த ஆலய தீர்த்தத்தில் அம்பாளானவள் தனது திருக்கரத்திலே இருக்கக்கூடிய சூலத்தை அலம்பிய போது ஒரு அசரீரி கேட்டது. என்னதான் மகிஷாசுரன் ராட்சசனாக இருந்தாலும் மிகப்பெரிய சிவபக்தன். ராட்சசன்லேயே ரொம்ப பெரிய சிவபக்தன் யாருன்னு கேட்டேன்னா மகிஷாசுரனும் ராவணனும் தான். அவளுக்கு நிகரான சிவபக்தி பண்ணவா யாருமே கிடையாது. அந்த மகிஷாசுரன் சிவபக்தனாகியால் அந்த கழுத்தில் இருந்த சால கிராமத்தில் இரத்தக்கரை படிஞ்சுடுறது. அந்த இரத்தக்கரை படிஞ்சதுனால அம்பாளுக்கு சிவ அபராதம் ஏற்படுறது. அதை பாவத்தை போக்கிக்கிறதுக்காக அம்பாள் இங்கே 13 வருஷம் தபஸ் பண்ணினதா ஐதீகம். அந்த அம்பாள் தபஸ் பண்ணுறதுக்கு காவலாக வெளியில் பார்த்தேன்னா அந்த விநாயகர் உண்டு. தபஸ் விக்னஹர விநாயகர் அப்படின்னு பேர் அவருக்கு. எல்லா ஊர்லேயும் பார்த்தேன்னா பாசாங்குசத்தோடு அந்த விநாயகர் பெருமான் இருப்பார். நம்ம ஆலயத்தில் மட்டும்தான் கையில் ருத்ராட்ச மாலையோட ஜபம் பண்ணுற மாதிரி ஒரு கோலத்தில் விநாயகர் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அம்பாள் 13 வருஷம் இங்கே தபஸ் பண்ணி கைலாசநாதர் காட்சி கொடுத்து அந்த பாவ விமோச்சனம் அடைஞ்சுதான் இந்த ஊருடைய வரலாறு. பேர்பட்ட மகத்துவமான துர்கா பரமேஸ்வரி நமது ஆலயத்தில் விளங்கி கொண்டிருக்கிறார். கிழக்க பார்த்த துர்க்கை வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. கோஷ்டத்தில் வடக்கு முகத்தில் பார்த்துட்டு இருப்போம். கிழக்க பார்த்து அம்பாளுக்கு சமமாக சுவாமிக்கு சமமாக அம்பாள் இங்கே உட்காந்துட்டு பக்தர்களுக்கு அனுகிரகம் செஞ்சு கொண்டிருக்கார். திருமண வரம், குழந்தை வரம் மற்றும் வழக்குகளிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த அம்பாளுக்கு சரவிளக்கு ஏற்றி மஞ்சள் குங்குமத்தினால் அர்ச்சனைகள் செய்து வர 7 வாரங்கள் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லி இந்த அம்பாள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை.